ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல இருபத்தி ஒன்பதாவது பாடல் பார்க்க போறோம். மாய்ந்தவர் மாய்ந்தவர் அல்லர்கள் மாயாது ஏந்திய கைகொடு இறந்தவர் எந்தாய் வீந்தவர் என்பவர் வீந்தவரேனும் ஈந்தவர் அல்லது இருந்தவர் யாரோ. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மாய்ந்தவர் மாய்ந்தவர் அல்லர்கள், இறந்தவர்கள் இறந்தவர்களாக எண்ணப்படுபவர்கள் அல்லர். மாயாது ஏந்திய கை கொடு இறந்தவர், இழிவு வந்த போதும் இறந்துபடாமல் ஏந்திய கைகளை கொண்டு வசதி உள்ளவர் முன் சென்று யாசிப்பவர்களே வீழ்ந்தவர், இறந்தவர்களாக கருதப்படுபவர்கள். எந்தாய் வீந்தவரேனும் எனது தந்தைக்கு ஒப்பானவனே, பருவுடல் மறைந்து இறந்தவரே எனினும் இருந்தவர் உயர்ந்தவர் உயர்ந்தவர் தம் மனத்தில் மறையாது புகழுடம்புடன் இருந்தவர்கள் ஈந்தவரே அல்லது யாரே, நாடி வந்தவர்களுக்கு ஈந்தவரே அல்லாது வேறு யார். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, இவர் மகாபலி அசுரகுருவாகிய சுக்கராச்சாரியார்ட்ட இவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒன்னு புகழுடம்போட இருக்கணும், எப்பவுமே கீர்த்தியோட இருக்கணும் அப்படின்னா மற்றவங்களுக்கு கொடுக்கணும், கொடுக்காம இருக்கிற தவிர்த்து எல்லாத்தையும் தானே அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்க நீண்ட நாள் இருக்க மாட்டாங்க, இறந்தவர்கள் தான். நிஜமாவே கொடுக்கறவங்க வந்து யாசகம் கேட்பவர்களுக்கு கொடுப்பவர்கள் தான் என்னைக்குமே இருக்கிறவங்க, மற்றவங்க எல்லாம் இறக்குறவங்க அப்படின்னு சொல்றாரு. இதுல ஆஹ் மாயாது ஏந்திய கை கொடு இறந்தவர், அந்த அந்த கை கொடு அப்படிங்கிறது கை கொண்டு, கொண்டுங்கிறதுல இடை குறைந்து கொடு அப்படின்னு வந்திருக்கு. இது வந்து செய்யுள் விகாரம் பெற்று வந்திருக்கு. அதே மாதிரி வீந்தவர் மாய்ந்தவர் இது ரெண்டுமே வந்து இறந்தவர்கள் அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. ஈந்தவர் அல்லது இருந்தவர் யாரோ அப்படிங்கிற இடத்துல ஓகாரம், அது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஏகாரத்துக்கு வந்து பிரிநிலை, வினா, எண், தேற்றம், இசை நிறை, ஈற்றசை அப்படின்னு ஆறு விதமா இருக்குல்ல, அது நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். தேற்றேகாரம் நம்ம கடவுள் வாழ்த்து உதாரணம் கூட நான் சொன்னேனே, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படின்னு ஏகாரம். அந்த மாதிரி இந்த இடத்துல யாரோ அப்படின்னு ஓகாரம் வந்திருக்கு. ஓகாரம் வந்து எட்டு விதமான பொருள் குறிக்கும். ஒளி, இசை, வினா, சிறப்பு, எதிர்மறை, தெரிநிலை, கழிவு, பிரிநிலை, அசைநிலை. இந்த இடத்துல எதிர்மறையில வந்திருக்கு. அவனோ கேட்பான் அப்படின்னா அவன் கேட்க மாட்டானே, அவன் எப்படி கேட்டான் அப்படின்னு எதிர்மறை பொருள் குறிக்குது இல்ல. அந்த மாதிரி இங்க வந்து இந்த ஈந்தவர் அல்லது இருந்தவர் யாரோ அப்படின்னா வேற யாரும் இருக்க முடியாது, அவர்கள் மட்டும்தான், யாரு கொடுக்குறாங்களோ ஈந்தவர்கள் மட்டும்தான் இருப்பார்கள், வேற யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு எதிர்மறை பொருள்ல வருது. இதே மாதிரியான கருத்து பல இடங்கள்ல பல பேர் பாடியிருக்காங்க. ரொம்ப பிரபலமான பாட்டு வந்து புறநானூற்று பாடல் நூத்தி அறுபத்தி ஐந்தாவது. அதுல வந்து குமணன், அந்த கடையேழு வள்ளல்கள்ல ஒருவனான குமணனை பத்தி பெருந்தலை சாத்தனார் அப்படிங்கிறவர் பாடிய பாடல். அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. மன்னா உலகத்து மன்னுதல் குறித்தோர் தம்புகழ் நெறி தாம் வாய்ந்தனரே, துன்னருஞ்சிறப்பின் உயர் உயர்ந்த செல்வர் இன்மையின் இறப்போர்க்கு ஈயாமையின் தொன்மை மாக்களின் தொடர்பு அறிலரே அப்படின்னு வர்ற பாட்டுல இது இது அதாவது என்ன க எப்படி வரும்னா, குமணன் வந்து அவன் இளங்குமணன் அப்படின்னு அவனுடைய தம்பி நாடு கடத்திடுவான். காட்டுல இருப்பார் அவரு. அந்த சமயமா பார்த்து பெருந்தலை சாத்தனார் அவரை பார்ப்பாரு. எனக்கு ஏதாவது கொடு, உன்கிட்ட இருக்கிறது ஏதாவது கொடு அப்படின்னு சொல்லி அவரு பரிசில் பெறுவதற்காக வருவாரு. அப்ப குமணன் சொல்லுவான், என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, வேண் நான் என் த என் தலையை எடுத்துட்டு போ. ஏன்னா அவர் இளங்குமணன் வந்து பரிசு அறிவிச்சிருப்பாரு, யார் என் தம்பி தலையை எடுத்துட்டு வரீங்களோ அவருக்கு நான் பரிசு கொடுக்குறேன் அப்படின்னு. அதனால குமணன் என்ன சொல்லுவாரு, நான் அப்படி குனிவாரு, குனிஞ்சு தன்னுடைய வாளியை எடுத்து நீட்டுவாரு, நீங்க என் தலையை வெட்டி எடுத்துட்டு போங்க, உங்களுக்கு பரிசு கிடைக்கும் அப்படின்னு. அதனால தான் உயிரை கூட கொடுக்கறதுக்கு தயங்கவில்லை, கொடைதான் முக்கியம் அப்படிங்கிற நோக்கத்துல அப்படி செஞ்சாரு. அதுக்கு பெருந்தலை சாத்தனார் என்ன பண்ணாரு, இல்ல இல்ல நீ உன்ன உன்கிட்ட இருக்கிற வாளை கொடு அது போதும் அப்படின்னு சொல்லி வாளை எடுத்துன்னு போய் இளங்குமணன்ட்ட இவர் சொல்லுவாரு, பாரு உங்க அண்ணன் எவ்வளோ வள்ளல் தன்மை கொண்டவனாக இருக்கிறான், நீ அவனையா நீ இப்படி செஞ்சுட்ட அப்படின்னு சொன்னோடனே சமரசம் பேசி அவர் திரும்பி நாட்டுக்கு வருவார். இந்த கதையை தான் இந்த புறநானூற்று பாடல்ல, அதாவது இந்த மன்னா உலகத்து மன்னுதல் குறித்தோர் அப்படிங்கிற பாடல் வரும். எதுக்காக சொல்றேன், இதே கருத்து தான். இறந்தவருக்கும், அதாவது ஒரு யாராவது யாசகம் கொடுக்கறவங்க தான் என்னைக்குமே இருப்பாங்க, அப்படி கொடைத்தன்மை எப்பவும் இருக்கணும். அதனாலதானே கொடை இது வள்ளல்கள்ல பாரி, இந்த குமணன், இந்த மாதிரி ஏழு கடையேழு வள்ளல்கள், இடையேழு வள்ளல்கள், முதல் ஏழு வள்ளல்கள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அந்த மாதிரி திரு திருக்குறள்ல கூட ஈகைங்கிற அதிகாரத்துல வரும். அதாவது பொதுவாகவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், திருவள்ளுவர் வந்து யாரையாவது திட்டணும் அப்படின்னு நினைச்சான்னா நீயும் மிருகமும் ஒண்ணு அப்படின்னு, அஞ்சறிவு படைத்த மிருகமும் நீயும் ஒண்ணுன்னு சொல்லிடுவாரு. உச்சபட்ச கோபம் வரும்பொழுது நீ இருக்கிறதும் ஒண்ணுதான் சாகிறதும் ஒண்ணுதான் சொல்லிடுவாரு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கள்ளுண்ணாமை அப்படிங்கிற அதிகாரத்துல ஆறாவது குறள், அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாவது குறள், துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர் அப்படின்னு. அவங்க வந்து அந்த பாட்டுல வந்து உறங்குபவர்கள் போற இருப்பாங்க, ஆனா அவங்க இறந்தது இறந்து போனவர்கள் மாதிரி தான், அவங்களுக்கு இவங்களுக்கு வே வித்தியாசம் கிடையாது அப்படின்னு திட்டுவார்ல. அந்த மாதிரி எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி ஈகை அப்படிங்கிற அதிகாரத்துல ஒரு குறள் வரும், அதையும் படிக்கிறேன் கேளுங்க.
சாதலின் இன்னாததில்லை இனிததுவும் ஈதல் ஏயா கடை அப்படின்னு. அப்படி இறப்ப பத்தி உச்சபட்ச கோவம் இருக்கும்போது நீ இருக்கிறதும் ஒண்ணுதான் சாகிறதும் ஒண்ணுதான் சொல்ற திருவள்ளுவரே என்ன சொல்றாரு, சாதலின் இன்னாததில்லை, இருக்கிறதுலயே சாகிறது தான் ரொம்ப ஒரு ஒருத்தனுக்கு நேர நிகரக்கூடாத ஒரு விஷயம்னா அது இறப்பு தான். ஆனா அதுவே இனிது, இனிததுவும் இனிதுங்கிற அதுவே பரவாயில்ல அப்படின்றாரு. எப்போ ஈதல் ஏயா கடை, ஒரு வறுமையில வாடுபவர்களுக்கு நம்ம நம்மளால கொடுக்க முடியாத ஒரு நிலை வந்துச்சுன்னா அது இறப்பை விட இன்னும் மோசமான நிலை அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு சொல்ல வரேன், இந்த மாதிரி திருவள்ளுவராக இருக்கட்டும், இல்லாட்டி ஆஹ் இது பெருந்தலை சாத்தனாராக இருக்கட்டும், சங்க இலக்கிய பாடல்கள் பலவற்றில் இப்படிதான் வருது. அதையே தான் இங்க கம்பர் இந்த பாடல்லையும் சொல்றாரு. அதாவது மகாபலி சொல்வ சொல்வதாக கம்பர் சொல்றாரு. என்ன, கொடுக்கறது தான் வந்து நீடிச்சு கீர்த்தி கீர்த்தியோட இந்த உலகத்துல இருக்கிறதுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதுல என் தாய் அப்படின்னு சொல்றாருல, அதாவது என் தந்தையே, என் தந்தை அப்படிங்கறதான் என் தாய் அப்படின்னு சுருக்கி வருது. இது வந்து நம்ம மொது பொதுவாகவே குழந்தைகளுக்கு அவர்களுடைய அப்பா தான் முதல் குரு, அதுக்கப்புறமா தான் மற்ற வாத்தியார்கள்லாம். ஆனா இங்க குருவையே, அதனாலதான் குருவை வந்து தந்தை ஸ்தானத்துல வைக்கிறதுங்கிறது மரபு. அதனாலதான் இப்போ அசுர குருவாகிய சுக்கராச்சாரியாரை இவர் என் தந்தையே அப்படின்னு இவர் மகாபலி வந்து அப்படி அட்ரஸ் பண்றாரு. அது அந்த என் தந்தையே அப்படிங்கிறது தான் என் தாய். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. மாய்ந்தவர் மாய்ந்தவர் அல்லர்கள் மாயாது ஏந்திய கைகொடு இறந்தவர் எந்தாய் வீந்தவர் என்பவர் வீந்தவர் எனும் ஈந்தவர் அல்லது இருந்தவர் யாரோ. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.